நமஸ்காரம், welcome back to Go Temple channel.
நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இறைவனோட அருளால உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமான வாழ்க்கை அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது நடுப்பழனி மரகத தண்டாயுதபாணி திருக்கோயில். இந்த திருக்கோயிலை பற்றியான பல சிறப்பு செய்திகளையும் சிறப்பு மகிமைகளையும் நாம சென்ற எபிசோட்ல நம்ம பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சியா இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது அற்புதமான ஜீவ சமாதி. இந்த நடுப்பழனி திருக்கோயில் எங்க அமைஞ்சிருக்குன்னா பெருங்கருணை என்ற கிராமத்துல அமைஞ்சிருக்கு. இந்த பெருங்கருணைக்கு எப்படி வரணும்னா சென்னையிலிருந்து நூத்தி ஐந்து கிலோமீட்டர்ல இந்த பெருங்கரணை கிராமம் அமைஞ்சிருக்கு. சென்னையிலிருந்து திருச்சி ஹைவே எடுத்தீங்கன்னா மேல்மருவத்தூர் தாண்டின உடனே அச்சரப்பாக்கம் என்ற ஊர் வரும். அங்கிருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா நடுப்பழனி ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ள போகணும்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல பெருங்கரணை கிராமம் வந்துடும். இங்கதான் இந்த நடுப்பழனி என்ற திருத்தலம் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோயிலை யாரு கட்டினாங்க அப்படின்னா முத்து சுவாமிகள் என்ற சித்தர் கட்டியிருக்கிறாரு. இந்த முத்து சுவாமிகள் இங்க வந்ததுக்கான காரணம் முருகன் தான். அவர் இங்க வரும்போதே இங்க மலை மீது ஒரு வேல் இருந்திருக்கு. அந்த வேலை பிரதிஷ்டை பண்ணது எல்லப்ப சித்தர். இந்த எல்லப்ப சித்தர் யாரு, முத்து சுவாமிகள் அதுக்கப்புறம் எப்படி வந்தாருங்க, அவருடைய திருப்பணிகள் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ. வாங்க இந்த எல்லப்ப சித்தருடைய ஜீவ சமாதியையும் முத்து சுவாமிகளுடைய திருப்பணி வரலாறுகளையும் இந்த கோயில்ல நடந்த அபிஷேக ஆராதனைகளையும் நாம பார்ப்போம். முருகன் எப்படி ராஜ அலங்காரத்தோட இருக்கிறாரு பாருங்க. முருகனை தரிசிச்சதுக்கு அப்புறமா இந்த மற்ற சித்தர்கள் பற்றியான மகிமைகளையும் அருமைகளையும் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஒரு அற்புதமான தரிசனம் நமக்கு கிடைக்க இருக்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिं वर्धनाम् उर्वारुकमिव बन्धनात्।
நம்ம கூட கிருஷ்ணகுமார் ஜி இருக்காரு. இது நம்ம முத்துசுவாமிகளுடைய ஜீவசமாதி அப்படிதானங்கய்யா?
இந்த ஆலயத்துடைய ஸ்தாபகர் ஸ்தாபகர் முத்துசுவாமிகள் தீட்சிதர்.
ஸ்தாபகர். ஓகே ஓகே. ஸோ இங்கே நிறைய படங்கள் இருக்கு பாருங்க. இந்த பழைய பட திரைப்பட படங்கள் இருக்கு.
ஆமாங்க ஐயா, முத்துசுவாமிகள் அவருடைய அவருடைய திருவுருவ சிலை தான் இது.
அவர் தான் முத்துசுவாமி குமாரசுவாமி ஆமா. சரிங்க.
இது கோரும் கோயிலுடைய ஆரம்ப நிலை.
சரிங்க.
கோயிலுடைய ஆரம்ப இது கீழே இருக்க பிள்ளையார் கோவில். இது கீழே கீழே ஆ பிள்ளையார் கோவில் அது.
ம் ம் இப்போ பார்த்த பிள்ளையார் பிள்ளையார் கோயில் ஃபஸ்ட்டு. ஆ
இது மேலே இருக்க முருகன் கோவிலுடைய விமானம் மேலே இருக்க.
சரிங்க சரிங்க.
இது வந்து ஆரம்ப நிலையில் அந்த படிக்கட்டு அந்த மண்டபங்கள்லாம் இல்லாத காலத்தில் முதல்ல மேலே ஸ்தாபிதம் பண்ண கோபுரங்கள்.
ம்
இது படிக்கட்டு அமைத்தல் முத்துசுவாமி தீட்சிதர் இருக்கார் பாருங்க.
சரிங்க.
ஆமாம், இருக்கார் பாருங்க.
எப்படி இருக்கார் பாருங்களேன்.
ஆமாம், ஆரம்ப நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய சே சேவை பண்ணி பொதுமக்களுடைய இதை வசூல் பண்ணி ஏதோ அவரால் முடிஞ்ச காவடி ஆட்டம்லாம் ஆடுவார்.
அடாடாடா. ஆ ஆ ஓ ஆ ஆஹா.
அந்த காவடி ஆட்டத்தை பார்க்கறதுக்கு நிறைய பேர் டிவோட்டிஸ் நிறைய பேர் வருவாங்க. அவங்க கொடுக்குற காணிக்கை மூலியமாக இந்த கோயிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நிர்மாலயம் பண்ணி உருவாக்கியிருக்கிறார் கோயிலில்.
சரிங்க. ஓகே ஓகே. ம் அடுத்த படத்தை பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
இது வந்து கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் சுவாமியை மூலவரை பிரதிஷ்டை பண்ணி உற்சவர் மூர்த்தியெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணி அது கும்பாபிஷேகம் பண்ணும்போது பண்ண ஃபோட்டோக்கள் எல்லாம் இது.
ஆஹா ஆ ஆஹா எடுத்து ஆஹா. ஓகே ஓகே ஓகே.
அப்போ வந்து கும்பாபிஷேகம் பண்ண மடாதிபதிகள்லாம் வந்திருந்தாங்க.
சரிங்க.
மடாதிபதிகள்லாம் வந்திருந்தாங்க குடமுழுக்குக்கு. எல்லா மடா வைணவ மடாதிபதி, சைவ மடாதிபதி, எல்லா மடாதிபதிகளுடைய சுவாமி செஞ்சு.
ம் அப்போ உள்ள தோற்றம், இந்த மலை தோற்றம்.
ஆமாம், தோட்டம் பழைய தோட்டம், பழைய ஆ வேலை வச்சு வழிபட்டார்.
ஆ இந்த மலை மேலதான் அந்த வேலை வச்சு வழிபட்டிருக்காங்க. சரி சரி.
முதல்ல வந்து வேல் ரூபமாக தான் முருகன் காட்சி கொடுத்தார்.
சரிங்க.
முதல்ல வேல் ரூபமாக தான் காட்சி கொடுத்தார். அதுக்கப்புறமா தான் சுவா முத்துசுவாமி கனவுல வந்து எனக்கு ஆலயம் அமைக்கணும் அப்படின்றதால வேண்டி முருகனை பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்றார்.
ஆஹா. இந்த முருகனை வந்து தண்டாயுதபாணியாவே பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு.
அந்த முருகன் தண்டாயுதம் பண்ணி முதல்ல கல்சிலேயே சாமிதம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்றார்.
கல் சிலையாவே. சரி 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 சரிங்க.
கல்சிலேயே தான் சாமிதம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்றார். இது அவருக்கு வந்து துணையா இருக்கிறாங்க. அவர் சுவாமி முத்து சுவாமிகள் கூடயே கோயில் கட்டத்துக்கு திருப்ப திருப்பணிகளுக்கு எல்லாமே உதவி பண்ணவங்க எல்லாமே இங்கே வந்து இருக்காங்க.
ஆஹா. ஆ. இவர் முத்துசாமி எங்க?
ஆமாம், இப்போ முத்துசுவாமிகள் இருக்காருங்க. அது இருக்கார், இருக்கார் முத்துசுவாமிகள் இருக்கார்.
ஆ. ஆமா.
அவருக்கு வந்து சபதி இருக்கார், ஆர்கிடெக்டர் சபதி இருக்கார்.
அவர் இந்த மலை மேலதான் தங்கிட்டே இருப்பாரா முத்துசுவாமிகள்?
மலை மேலே தங்கி தான். ஆமாம் ஐயா, மலையில தான் இங்கே தான் ஒரு ஜீவனமே இங்கே தான் நடக்கும்.
ஆஹா.
அவங்க சப்போஸ் ஆகாரம் எல்லாம் தேவை ஊர் மக்கள்லாம் கொண்டு வந்து மலையில் தான் அவருக்கு கொடுப்பாங்க.
ஓஹோ.
இங்கே மட்டும் தான் இருந்தார்.
சரிங்க சரி.
கீழே ஒரு கொட்டகை போட்டிருந்து அங்கேயே ஆரம்ப பணியில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி இந்த ஆலயத்தை நிர்மாணம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஆலயத்தை உருவாக்கினார்.
ம். சரி சரி. சரி சரி.
ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு ஆலயத்தை உருவாக்கி.
சரிங்க சரிங்க. அவங்களுக்கு இந்த ஊர் மக்கள் வந்து அன்னம் அது தானம் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த அவருடைய நேட்டிவிட்டி யாருக்குமே தெரியாது.
சரிங்க.
முத்துசுவாமின்றது யாருன்னு தெரியாது. பெரும்பேறு கண்டிகையில் மலை மேலே வந்து தங்கியிருந்தார்.
ஓகே.
அங்கேருந்து முருகன் வந்து நேர்கோடாக காட்சி கொடுக்குறார். இந்த மலையை காட்சி கொடுக்குறார். ஒரு ம கோடு மாதிரி காமிக்கிறார்.
சரி சரி.
அந்த கோடு வந்து இந்த நடுப்பழனி கனகமணியில வந்து முடியுது.
சரி. சரிங்க.
எனக்கு இந்த இடத்துல ஆலயம் அமைக்கணும் அப்படின்றதுனால வேண்டி கனவுல காட்சி கொடுத்து மறைஞ்சிட்டார்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது வேல் மட்டும் வச்சு இங்கே சுயம்புவா வேல் இருந்திருக்கு.
சரி.
அதை வச்சு தான் சுவாமி வந்து இந்த கோவில் திருப்பணி ஆரம்பிக்கிறார்.
சரிங்க. இப்படி ஒரு தரிசனம் வந்து நம்ம குருமாருடைய தரிசனம் இங்க கிடைக்குது.
ஆமாம் ஐயா, ஆமாம்
அப்புறம் குருமாருடைய பிரதிஷ்டை தான் முக்கியம்.
ஆமாம்.
பல ஆலயங்கள் இருக்கு.
சித்தர்கள் சித்தர்களுடைய வாசம்,
குரு சித்தர்கள் பிரதிஷ்டை பண்ண ஆலயங்களுக்கு பல பவர் இருக்கு இல்லைங்களா?
சித்தர்களுடைய ரொம்ப வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும்.
வைப்ரேஷன் அதிகம்.
சித்தர்களுடைய ஜீவ சமாதியில் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும்.
ஆமா ஆமா.
இது சுவாமியே அவருடைய திருக்கரங்களால் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறார்.
அபிஷேகம் பண்ணது காட்சி.
அவன் ஆடி கிருத்திகை தை கிருத்திகை மட்டும் சுவாமி வந்து அவரே அந்த மூலவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறார். திருக்காட்சி அதெல்லாம் இதை வந்து தை கிருத்திகைக்கு காவடி பூஜை நூற்றி எட்டு பால் குடம் எடுப்பாங்க.
சரிங்க
அதுக்கு உண்டான புகைப்படங்கள் தான் இது எல்லாமே.
சரிங்க.
இது ஆரம்ப நிலையில் முத்துசுவாமி அப்படின்னு ஆரம்ப நிலையில் அப்படிதான் இருந்திருக்காரு.
ஆடடா. ஆ. இப்படிப்பட்ட சித்தரை வந்து நம்ம நேரில் தரிசிக்க முடியல. இருந்தாலும் நம்ம ஜீவசமாதி இங்கே இருக்கு. அவருடைய ஜீவசமாதியில வந்து நீங்க வழிபடலாம். யாராவது பார்க்குறவங்க கல்வெட்டு போட்டிருக்காங்க.
ஆமாம் ஐயா, கல்வெட்டில் இருக்குங்க.
ஜெயந்திரருங்களா?
ஜெயேந்திர சுவாமிகள் ஜெயேந்திர சுவாமிகள் வந்து அவர் தான் அந்த ஊருக்கு வந்து நடுபழனி சொல்லிட்டு நாமகரணம் பண்றார்.
ஜெயந்திர சுவாமிகள் வந்து ஆ பெரியவா.
வடபழனி வடபழனி தென்பழனி இந்த பழனியுடைய அம்சத்தை இருக்கிறதுனால நடுபழனின்னு சொல்லிட்டு நீங்க விஜயம் பண்ணி நடுபழனின்னு சொல்லிட்டு அவர் தான் நாமகரணம் பண்றார்.
ஆ. ம்.
இது ஊருடைய பெயர் வந்து பெருங்கரணை.
பெருங்கரணை
பெருங்கரணை தான் அந்த ஊருடைய பெயர் வந்து. அந்த அங்கேயும் தண்டாயுத பாணியா இருக்கார், இங்கேயும் தண்டாயுத பாணியா இருக்கார். அதனால வேண்டி நடுபழனின்னு சொல்லிட்டு அவர் தான் நாமகரணம் பண்ணி பேர் சொல்றாருங்க ஐயா. அதுல இருந்து நடுபழனின்னு சொல்லிட்டு விளங்குது இந்த கோவில்.
ம்.
இதெல்லாம் வந்து ஆரம்ப கால நிலையில முத்துசுவாமி கிட்ட தவறு இருக்கிற இடம்.
பா.
ஆலயம் இல்லாத பொழுது இங்கே தான் இந்த கல் மேலே அந்த பாறை மேலே வந்து சுவாமியை முருகன் வச்சு தியானம் பண்ணுவார் சுவாமி.
ஆ.
குகை.
குகை இருக்கு அங்க.
ஆமாம், ஆமாம், அது உள்ளதான் சுவாமி போயிட்டு உட்காந்து முருகனை தியானம் பண்ணுவார்.
இதுதான் குகையா? ஆ.
இது வந்து கோயிலுடைய கீழே பிள்ளையார் கோவில் அடி தோற்றம் வந்து இருக்கு பாருங்க.
சரி சரி.
அதாவது ஆலயம் வந்து புனரமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து படி அந்த மண்டபங்கள்லாம் இல்லாத பொழுது இந்த பிள்ளையார் கோவில் படிக்கட்டி மேலே ஏறி போகணும்னாக்கா மேலே வந்து அர்த்த மண்டபம்லாம் எல்லா சுவாமி வந்து ஆதி நிலையில் இருக்கிற கோவில் அது.
ஆ. சரி சரி
அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தான் உருவாக்கி இந்த ஆலயத்தை ஸ்தாபனம் பண்ணுறார். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு ஒரு பணிகளும் ஒரு ஒரு காலகட்டத்தில் பண்ணது. ஒரு ஒரு பணிகள் ஒரு ஒரு காலகட்டத்தில் பண்ணது.
சரி.
ஓம் ஸ்ரீரக்ஷபாரோ சபாரோ தந்தான்மகேசசே தானியம் தனம் பசும் பகவத்துலாபம் சகசம்பஸ்வரம் தீர்க்கமாயுஹ. ரோச்சனே ரோச்சமானஸ்ய சோபனே சோபமானஸ்ய கல்யாணः சதாயுர்புஷவேந்திரியாயுள் சவேந்திரிய பிரதிதிஷ்டதி மரகத.
தண்டாயுதபாணி சுவாமி தரிசன கால பிரசாத பல சித்திரஸ்து.
கோயிலுக்கு எந்தெந்த நேரத்தில் வரலாங்கய்யா?
காலை ஏழு முப்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். சாயரட்ச நாலரை மணிலேருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் இருக்கும்.
ம் இங்க வந்து எல்லையப்பர் சித்தர்னு இந்த கோயிலுடைய முதல் ஸ்தாபிதர். இந்த வேலை வழிபட்டதா சொன்னாங்க இல்லையா?
இதுவும் மலை மேல தானா?
வேலை வந்து அந்த எல்லையப்பர் சித்தரை வந்து நம்ம ஜீவசமாதியை பார்க்க போறோம். நம்ம கூட்டிட்டு போறது வந்து கோதண்டம் அண்ணா. அவர் வந்து ஒரு பைக்ல கூட்டிட்டு போனா அந்த மலைக்கு பின்னாடி இருக்கான் அவருடைய ஜீவசமாதி. ஒரு கோயிலுக்கு வந்து இந்த ஜீவசமாதியை நம்ம பார்க்கறது வந்து பெரிய, ஆமா இப்படி போகணும்.
ஓ, இந்த முருகரை பார்க்கணும்னா இப்படி போகணும்.
இந்த முருகரை பெரிய முருகரை பார்க்கணும். இந்த எல்லையப்ப சித்தரை ஜீவசமாதியை பார்க்க போறேன். கோயிலு அந்த வேலை வச்சு வழிபட்டது அவர் தான் முதல்ல. அதுக்கப்புறமா முத்து சுவாமிகள் வந்தாரு. இப்போ கணபதி சச்சிதானந்த சுவாமிகள் இதை பராமரிச்சுட்டு இருக்காங்க அந்த கோயில் ட்ரஸ்ட்காரங்க. இப்போ அந்த எல்லையப்ப சித்தருடைய ஜீவசமாதியை பார்க்கணும்னு நான் சொன்னேன். உடனே நம்ம கோதண்டம் அண்ணன், இந்த ஊருக்காரரு, பெருங்கருணை கோதர், இவர் ரொம்ப நாளாக நமக்கு ஃப்ரெண்டு. அவர் போய் நம்ம அந்த எல்லையப்ப சித்தரை காட்டலான்னு கூட்டிட்டு போறாரு. ஒரு காட்டுக்குள்ள மாதிரி இருக்குது அது பாட்டுக்கு. அதுக்குள்ள போறோம் நம்ம. வாங்க, ஒரு ஜீ சித்தரோட ஜீவசமாதி பார்க்கறதெல்லாம் நம்மளுக்கு பாக்கியம். அதுவும் இன்னைக்கு சஷ்டி நான் வந்தது. சஷ்டியில ஒரு ஜீவசமாதியை பார்க்குறோம். இதெல்லாம் அதுவும் குருவாரத்துல வந்திருக்கிற வியாழக்கிழமை குருவாரம். குரு வந்து முருகனுக்கும் உகந்த நாள். திருச்செந்தூர் முருகன் வந்து குரு குரு வழிபாட்டு ஸ்தலம். அதனால முருகனையும் பார்த்தோம், இப்போ ஜீவசமாதியும் பார்க்குறோம். இப்படிப்பட்ட பெரிய விஷயம் வந்து நம்ம Go Temple வியூவர்ஸ்க்கும் இப்போ கிடைச்சிருக்கு பாருங்க. வாங்க போகலாம். ரோடு வந்து இப்போதான் அப்படி போட்டிருக்காங்க. நம்ம ஒரு நல்ல இருட்டாயிடுச்சு, இருந்தாலும் ஜீவசமாதியை பார்க்கணும்னு போகிறோம். ரொம்ப அற்புதமாக லைட்டெல்லாம் இருக்குது. சரி பார்ப்போம் வாங்க. எல்லப்ப சித்தருடைய ஜீவசமாதி. எங்கள் அம்மா இருக்காங்க, எல்லப்ப சித்தருடைய மகள். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
சிவாய நமக. அம்மா, நம்ம சித்தரை பற்றி சொல்லுங்கம்மா, இந்த ஜீவசமாதி பற்றி சொல்லுங்கம்மா. ஏன்னா நான் கேள்விப்பட்டது வந்து இவர் தான் முருகனை வேல் வச்சு வழிபட்டாரு, அதுக்கப்புறம் முத்துசுவாமிகள் வந்தாருன்னு. இங்க எப்படி சித்தி அடைஞ்சாரு? அப்போ நீங்க இருந்தீங்களா? அவர் கூட இருந்தீங்களா? சொல்லுங்க, அவருடைய மகிமைகளை சொல்லுங்கம்மா.
இதே ஊரில் பிறந்து இதே ஊரில் வளர்ந்து அன்னை முழுவாத்தாரால் அருள் பெற்றவர்.
ம்
முதல் இந்த ஊர் கிராம தேவி அருள் பெற்றவர்.
ம்
ஒரு பதிமூணு வருஷமாக விளக்கேற்றி வழிபாடு பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மயிலத்து முருகன் இந்த ஊருக்கு வந்து காட்சி கொடுத்தாரு.
ம் ம்ஹ்ம்.
என் கனவுல. அதன் பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் கோயிலை உருவாக்குனது.
ம்.
உருவாக்கி ஒரு ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருந்தார். இன்னொருத்தர் கோபாலன்றவரும் இவரும் உருவாக்கணுங்க.
ம்ஹ்ம்.
இவர் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருந்தார். அவர் ஒரு மூணு நாலு வருஷம் இருந்தார். அவரும் கீழே வந்துட்டார்.
ம்.
இவர் இருந்துட்டு மறுபடியும் வந் இந்த பக்கம் வந்துட்டார் முத்துசாமியார்.
ம்.
அப்புறம் ஒரு நாலு மூணு வருஷம் பொறுத்து அவர் வந்து அவர் நிர்வாகத்தை முடிச்சுக்கின்னு இருக்கிறார். அவர் அவர் அவ்வளோதான்.
ம். சரிங்க.
அதன் பிற்பாடு இவர் இங்கே வந்து இங்கே குளம் வெட்டுறதுக்காக அவர் வந்து இந்த இடத்த வந்து உட்காந்தார். அவர் இங்கேயே அவர் வந்து ஞானத்தை உருவாக்கின்னு பெரிய பெரிய சித்திர வேலையெல்லாம் செய்வார். ஆனால் வெளிப்படையாக சொல்ல மாட்டார்.
ம். ம்.
அப்படியே காலம் கடந்துக்கினே போச்சு.
ம்.
அது பிற்பாடு ரொம்ப தூரமெல்லாம் ஜீவசமாதி ஆகிறதுக்கு போனார், முடியல.
ம். ம்.
அதனால் இங்கே வந்து ஜீவசமாதி நான் தான் ஜீவசமாதி வச்சேன்.
ம்.
என் கையால் தான் அவருக்கு ஜீவசமாதி வைக்கணுன்ட்டு ஒரு விதி இருந்தது. அதனால் வச்சுட்டேன். அதன் பிற்பாடு ஜீவசமாதி ஆன பிறகு இந்த கோயிலுக்கு கொஞ்சம் எப்படின்னாக்கா, ஜீவசமாதின்னா இந்த கோயில் வந்து மூணு நாலு தலைமுறைக்கு தான் இருக்கும், அது மேலே இருக்காது.
ம்.
அதனால் ஜீவசமாதி ஆகுனா தான் இந்த கோயிலுக்கு முத்தி கிடைக்குன்னாரு.
சரிங்க, சரி.
அதனால தான் நான் ஜீவசமாதி வச்சேன்.
ம். சரிங்க, சரிங்க.
வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். அதோட வந்து இப்போ வந்து நாற்பத்தி எட்டு வருஷமாக இவருக்கு வழிபாடு பண்ணிக்கின்னு நான் இந்த இடத்த இருக்கிறேன்.
ம்ஹ்ம். ம். அப்போ உங்களுக்கு ரொம்ப இளமையான வயசு இருக்குமே! அவரு அவர் அப்பா கூட இருக்கும்போது.
ஆமாம் ஆமாம்.
அப்பயே நீங்க வந்து
நான் இருபத்தி ரெண்டு அவர் சமாதி வைக்கும்போது.
ஆ. ம்.
அப்புறம் தவத்தில் இருந்தேன்.
ம்.
அது ஒரு பதிமூணு பதினாலு வருஷம், இது மூணு வருஷம் பொறுத்து.
ம். ம்.
அப்போ கொஞ்சம் இளமை வயசு அப்புறம் இருந்தது.
இப்ப இவருக்கு எல்லப்ப சித்தர்ன்னு எப்படிம்மா பேர் வந்தது?
பேர் எப்படி வந்துன்னு கேட்குறீங்களா?
ஆ, ஆ.
அவங்க அம்மா வந்து குழந்தை புத்திர பலன் கிடையாது.
ம்.
அதனால் எல்லம்மா கோயிலுக்கு பிரார்த்திக்கினாங்க, குழந்தை பிறந்தா உன் எல்லையில் நான் விட்றேன்னுட்டு.
ம். சரிங்கம்மா. ம்.
அதனால் அவங்க உடலை, அதனால தான் எல்லப்பன்னு பேர் வச்சுது.
ம்.
அதனால் அவங்க விடாததுனால பிறகு அன்னைக்கு இவருக்கு வந்து மதிப்பு உருவாயிட்டு.
இங்க அவர் செஞ்ச சில ம மகிமைகள் பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா? என்ன பண்ணார்?
மகிமைனாக்கா திருநீறு இடுவார், யாருக்குன்னா வந்தாக்கா அன்னதானம் போடுவார்.
ஆ. ம். ம்.
அதோட வந்து யாருக்குன்னா உடம்பு சரியில்லைனாக்கா ஏதாவது விபூதி கொடுத்து தண்ணி கொடுத்து போடுங்கன்னுவார், நல்லாயிடும்.
ம். சரிங்க.
அப்போது நல்லாயிடும்.
ம்.
அப்படி இல்லைனாக்கா கொஞ்சம் ஒரு சின்ன வேல் ஒன்று வச்சுருந்தார், அந்த வேலெல்லாம் மந்திருப்பார்.
ம். ம், ம். ம்.
அப்படி இல்லைனாக்கா இந்த துணி இப்படி முடிச்சு இப்படி இப்படி மந்திருப்பார்.
ம். ம்.
அந்த வேலை தான் செய்வார்.
சரிங்கய்யா.
வேறு எந்த வேலையும் அவருக்கு தெரியாது.
Okay, okay.
அது வந்து அந்த இந்த இதெல்லாம் வந்து அவருக்கு பயன்படுத்த மாட்டார். ஆனால் இவரால் நிறைய பேர் திருந்தினவங்க நிறைய பேர் இருக்காங்க.
சரிங்க. இப்ப இது
இப்படியே அவர் தானம் தர்மம் எல்லாம் பண்ணிட்டார். அவங்க அப்பா சம்பாரிச்சு வச்ச சொத்து பதினஞ்சு ஏக்கரா எல்லாத்தையும் தான் ஒரு அஞ்சு ஏக்கரா ஆறு ஏக்கரா தர்மத்துக்கே கொடுத்துட்டார்.
ம். இந்த மலை வந்து கனகமலைன்னு இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த வேல பிரதிஷ்டை பண்ணும்போது நீங்க பார்த்திருக்கீங்களா? அ வேல பிரதிஷ்டை பண்ண ஆ வேல்.
நான் பிறந்த பிறகு தான் கோவிலில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணார்.
ம். அ.
நான் பிறந்த பிறகு அண்ணன் முழுவாத்தாலால் அந்த அம்மா தான் பேர் எனக்கு வச்சாங்க.
ம். ம். ம்.
இது போல் பிறக்கிறது அஞ்சு முப்பதுக்கு பிறந்தாக்கா அதிர்ஷ்டமானவன், அஞ்சு நாற்பதுக்கு பிறந்தாக்கா கொஞ்சம் அதிர்ஷ்டம் கம்மி.
ம். சரிங்க. ஆ. ம். ம்.
அதனால் அவளுக்கு நன்மை ஒரு நன்மை நடக்கும் அவளால்.
சரிங்க. ம்.
ஆனால் அந்த அம்மா பேர் வச்சுட்டு போயிட்டாங்க.
சரிங்க.
அதனால தான் அந்த ஜாதகத்தை இந்த ஊர் ஐயர்கிட்ட போய் பரிகல் ஐயர்கிட்ட போய் பார்த்துட்டு அந்த ஜாதகம் அவர்கிட்ட இருந்தது.
ம். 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 ம்.
அந்த ஜாதகம் பார்த்து தான் கனகமலைன்னு பேர் வச்சு.
ம். கனகமலன் பேர் வச்சு.
என் பேர் கனக. இந்த ஊர் கிராம தேவி. நல்லா சக்தி
இந்த வேலு வழிபாடு பண்ணும்போது அவருக்கு நிறைய தடவை முருகன் காட்சி கொடுத்திருப்பாரு எல்லப்ப சித்தர். ம்.
நிறைய பாட்டெல்லாம் நிறைய சுருக்கமாக முடிச்சுட்டேன் நான்.
மக்கள். சரிங்கம்மா.
என்கிட்ட சொன்னாங்க சுருக்கமாக முடிச்சுட்டீங்கன்னா. அதனால சிவசக்தி சிவசக்தி சிவசங்கரா சிவலிங்க பெண்ணே சிவலிங்க பெண்ணே பச்சப்பம் கோவிலுக்கு அச்சீனை தட்டு பச்சப்பம் கோவிலுக்கு அச்சீனை தட்டு வெத்தலை பாக்கு புஷ்பை அலங்காரம் வெத்தலை பாக்கு புஷ்பை அலங்காரம் வாங்கடி அம்மா தட்டி வரிசியட வாங்கடி அம்மா தட்டி வரிசியட வந்தாள் வரம் பெறலா வாடியடத்து வாடி வாடியடத்து வாடி கள்ள குளங்கார மேதி எல்லப்ப சுவாமியை பாருங்கடி அவர் ஜோதி லிங்கத்தை பாருங்கடி அற்பெரும் ஜோதியடி இங்க தனி பெரும் கருணையடி அற்பெரும் ஜோதியடி இங்க தனி பெரும் கருணையடி ஆனந்த வள்ளியடி சிங்கார வேலனடி சீராளன் கந்தனடி கந்தனுக்கு மூத்தவனே கணபதியே நீ வருவாய் கந்தனுக்கு மூத்தவனே கணபதியே நீ வருவாய் கந்தா உந்தன் சரணம். திருப்புகழ் விளக்கினிலே திருப்புகழ் விளக்கினிலே தேவாரம் புக்கினிலே அந்த திருமுருகனை கண்டாரமா எல்லப்ப சுவாமி அந்த திருமுருகனை கண்டாரமா எல்லப்ப சுவாமி கண்டதும் காட்டி தந்தான் அந்த கைலங்கிரி தேவனடி கண்டதும் காட்டி தந்தான் அந்த கைலங்கிரி தேவனடி கந்தா உந்தன் சரணம். கருணை மலம் மீதிலே பெரும் கருணை மலம் மீதிலே கனக மலம் மீதிலே கள்ளி மரத்தினிலே கார்த்திகை மாதத்திலே கார்த்திகை தீபத்தை ஏத்தி வந்தார் எல்லப்ப சுவாமி கார்த்திகை தீபத்தை ஏத்தி வந்தார் எல்லப்ப சுவாமி. அன்னையே உமையவளே போற்றி போற்றி மாதாய் போற்றி மணிவிளக்கே போற்றி என்றார் அடியார் சிவனை போற்றி கந்தவே சண்முகா போற்றி உண்மையை தெய்வமணி என் உயர் கந்த கோட்டை துள்வளரும் கந்தவேலே சண்முக பெருமாள் அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை திருச்சிற்றம்பலம் பொன்னம்பலம் திருவண்ணாமலையை போற்றி அண்ணாமலை உண்ணாமலை அருணாச்சலமே போற்றி.
அற்புதம்மா.
கிராமதேவி தட்டு வரிசை எடுத்துக்கின்னு சு எப்பயுமே இந்த சின்ன குழந்தை சும்மா அப்படியே அறிவு அந்த
ஆ. ம். ம்.
அது போல் வந்தாங்க.
வந்தாங்க.
அந்த வருஷம்தான் இந்த பாட்டு எனக்கு இறைவன் கொடுத்தான்.
சரி சரி.
பாடினேன்.
நம்ம எல்லப்பசாமி பத்தி கேட்டோம். அவங்க வந்து பாட்டாவே அதை பாடி காமிச்சிட்டாங்க. அதில் இந்த பல அர்த்தங்கள் இருக்கு. எப்படி அந்த வேலை வச்சு அவர் வழிபட்டிருக்காரு, இந்த மக்களுக்கு எப்படியெல்லாம் அவர் சேவை செஞ்சிருக்காருன்றது அதெல்லாம் வந்திருக்கு.
ஆ நிறைய.
மக்கள் பயன்பெற்றிருக்காங்கன்னு.
ஆ
இந்த இடத்து ரொம்ப காடா இருக்குமா? இங்கேயே தான் இருக்கீங்களா நீங்க?
ம் நான் தனியாகவே இருக்கேன்.
எப்படிம்மா எப்படிம்மா உங்களால இருக்க முடியுது?
அப்போ கூட நான் தனியாக தான் இருக்கிறேன். நான் எப்பயுமே தனியாக இருந்திருக்கேன்.
ஆ சரி.
சின்ன வயசுலேருந்து எனக்கு காடு தான் ரொம்ப முக்கியம் ஜாஸ்தி.
ஆ. ம்.
எப்போ பார்த்தாலும் முருகன் பெருமான் வழிபாடு பண்ணுவார்.
சரிங்கம்மா.
அதே போல் சர்ப்பம் வந்து வழிபாடு பண்ணும்.
உங்களுக்கு தரிசனம் கொடு. ம். Very good. ஆ.
அதே போல் அம்மன் வந்து வழிபாடு பண்ணும்.
ம்.
பத்து பூதம்னு சொல்லுவாங்க.
ம்.
பத்து பூதத்தில் ஏதோ ஒரு வேலை செய்யுது எனக்கு. என்ன நான் சொல்கிறது, நம்மளுக்காக செய்யுது.
ஆ. ஆமா. ஆமா.
ஆனால் எதுக்கு செய்யுது எதுக்கு நம்மளுக்கு அது தெரியல.
ம்.
இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா. இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு நிறைய சித்தர்கள் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க.
இருக்குது பாட்டுலாம்.
இப்போ முத்து சுவாமிகள் பார்த்துருக்கோம், அவருடைய படங்கள் திருப்படங்களையும் பார்த்தோம்.
ஆமாம்.
அவர் இருந்தபோது நம்ம இருந்திருக்கோம். ஆனா நேர்ல வந்து தரிசிக்க முடியல.
ஆ
இப்படி ஜீவ சமாதியா நம்ம எல்லப்ப சித்தரும் நீங்களும் இருக்கீங்க. இப்போ இவங்க வந்து தரிசிக்கிறது பெரிய பாக்கியம்.
உங்க மகளோட பேர் என்னன்னு கேக்குறாங்க பாரு சும்மா.
ராஜ ராஜேஸ்வரி
ராஜராஜேஸ்வரி. சரி, நம்மளுக்கு அன்னதானம் போட்டாங்க ராஜராஜேஸ்வரி அம்மா. அது அவங்க வீட்டுக்காரங்க போனாங்க.
வீட்டுக்கார் அவருக்காக ஒரு அம்மா வந்து மாடு ஓட்டுன்னு வராங்க.
ஆ. ம்.
அம்மா வம்புக்காரி வரா பாரு, அவளை அப்படியே போக சொல்லுமானாரு.
ம். Okay okay.
என்னடா இது, இவரு தான் தண்ணி உள்ள போய் தவம் இருக்கிறாரு அன்ட்டு போய் பார்த்தா தண்ணி உள்ள இருக்கிறாரு.
ம். ம்.
ஆனா அந்த பேச்சு நம்மளுக்கு எப்படி கேட்கும்?
அதானே கேக்குது, உங்களுக்கு கேக்குது.
கேட்காது. எனக்கு கேட்குது, நல்லா கேட்குது.
ம்.
அப்புறம் அத்தை அத்தை இந்த பக்கம் வராது, நீ அப்படியே போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள.
ம்.
அதுக்கு பிற்பாடு குப்பை கறி இது வரும், குப்பை தூக்கின்னு வரா பாரு, கட்டுக்கைது பொம்பளை, அவளை அப்படியே போக சொல்லணும். அப்போ போய் பார்த்தாலும் இந்த தண்ணி உள்ள தான் உட்காந்துக்கிறாரு. என்னடா தண்ணி உள்ள உட்காந்துக்கிறாரு, சத்தம் சத்தம் கேட்குது எப்படின்னு போய் பார்த்துட்டு சரி எல்லாம் உன்னுடைய இஷ்டம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ம். அற்புதமான காட்சி. ஒரு ஜீவசமாதியை இன்னைக்கு நம்ம தரிசிச்சோம். நடுப்பழனி முருகன் கோயில்ல வரவங்க இந்த ஜீவசமாதிக்கும் வந்து எல்லப்பருடைய அருளையும் பெறணும். ஏன்னா இவர் தான் முதல் ஆரம்பம். நம்ம இந்த வேலை வச்சு வழிபட்டதால அங்கதான் ஆரம்ப புள்ளி. அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு பெரிய கோயிலா மாறி இருக்கு இந்த எல்லப்ப ஜீவ ஜீவசமாதி. இவருக்கு குரு பூஜை வந்து அமாவாசை அமாவாசை மாதந்தோறும் நடக்குது. மாசி போ அமாவாசையில அவருக்கு குரு பூஜை, அது விமர்சையா abhishekam நடந்திருக்கு. அதை பற்றியான க காட்சிகளை கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜீவசமாதிக்கு நீங்கள் வந்து இந்த அம்மாவை வந்து தரிசித்து, அம்மாவுடைய நம்பரையும் நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அம்மா பேர், அம்மா உங்க கனகவல்லி அம்மா, அவங்க நம்பரை கொடுத்துருக்கேன்.
கனகவள்ளி.
நீங்கள் வந்து நீங்கள் இந்த எல்லப்பருடைய அருள் பெற்று எல்லாரும் சந்தோஷமாக வாழ வாழ்த்துக்கிறேன்.